Hello everyone, welcome to Iniya Payanam. இந்த அடிக்கிற வெயிலுக்கு மோர் குடிக்கலான்னு சொல்லிட்டு வீட்டில் தயிர் உர ஊற்றி வைப்போம். ஆனால் என்ன செய்கிறதுங்க, அடுத்த நாளே சீக்கிரமாகவே கெட்டு போயிடுது இந்த வெயிலுக்கு. ஸோ அதை எப்படி நம்ம கெட்டு போகாமல் பார்த்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நல்ல கட்டியான தயிர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து tips வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி கட்டியான தயிர் வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தயிர் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சில பல tips வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தயிர் புளிக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச tips வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் வேறு tips தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம தயிர் எப்படி கட்டியாக ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம மேக்ஸிமம் தயிருக்கு உர ஊற்றும் போது பசும் பாலாக எடுத்துக்கோங்க, பேக்கெட் பால் எடுக்காதீங்க. அதுதான் ரொம்பவே ஆரோக்கியம். நம்ம பால் காய்ச்சிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும், சுத்தமாக சூடே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சமயத்தில் தான் உர ஊற்றணும். உர ஊற்றும் போதும் அதிகமான உரையை ஊற்றக்கூடாது. எவ்வளோ பால் எடுத்துருக்கோமோ அவ்வளோ தூரத்துக்கு தான் உர ஊற்றணும். இப்போ நான் ஒரு கிளாஸ் கட்டியான பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன், தண்ணி சேர்க்காம. அதில் நான் சேர்த்தது பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் தான் இருக்கும், அவ்வளோதான் சேர்த்துருக்கேன், அதுவே போதுமானது. இதை லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஓவர் நைட் வந்து விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான கட்டியான தயிர் கிடச்சிருக்கும். நம்ம இந்த வெயில் காலத்தில் சீக்கிரமாகவே வந்து தயிர் புளிச்சு வந்துடும். ஸோ வந்து நீங்கள் புளிக்க வைக்கிறதுக்கு வேறு எந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் மழை காலத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா அடுப்புக்கிட்ட நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சூட்லேயே சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். ஸோ இந்த வெயில் காலத்தில் நீங்கள் நார்மல் டெம்பரேச்சர்லேயே நல்லா நம்மளுக்கு தயிர் புளிச்சு வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கட்டியான சூப்பர் தயிர் கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வீட்டில் கட்டியான தயிர் கிடைக்கும். ஸோ இந்த தயிரை நம்ம எப்படி புளிக்காமல் பார்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம மேக்ஸிமம் தயிர் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் தயிர் வந்து சீக்கிரமாக புளிச்சு போகாது, கெட்ட வாடையும் வராது. ஸோ அது என்னங்கிறத பார்த்துடலாம். நம்ம தயிர் உர ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதே பாத்திரத்துலேயே மூடி வச்சுருவோம். அதுதான் நம்ம செய்கிற முதல் தப்பு. அப்படி செய்யக்கூடாது. நம்ம அதே பாத்திரத்தில் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே தயிர் புளிச்சிரும். அதுக்கு பதிலாக வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்படி மாத்திர பாத்திரம் ஒன்று பீங்கான் பாத்திரமாவோ இல்லைனா மண் பாத்திரமாவோ இருந்ததுன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே தயிர் புளிக்காது. ஸோ உங்கள் வீட்டில் அந்த மாதிரி பாத்திரம் இருந்ததுன்னா அதில் நீங்கள் மாற்றிக்கோங்க. இல்லைனா என்கிட்ட ஸ்டீல் பாத்திரம் தான் இருக்குது, அதில் தான் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன்னா அது கூட பிரச்சனை இல்லை. அதில் நம்ம எப்படி வந்து புளிக்காமல் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு சில பல tips வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தயிர் வந்து சீக்கிரமாக இந்த வெயிலுக்கு வந்து புளிக்காமல் இருக்கும்.
இப்போது நான் அந்த பாத்திரத்தில் உள்ள தயிரை நான் ஸ்டீல் பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஸ்டீல் பாத்திரம் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இந்த தயிரை வந்து மாற்றிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் தயிர் வந்து சீக்கிரமாகவே புளிக்காது. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தான். பச்சை மிளகாய் எடுக்கும்போது காம்பு உள்ள பச்சை மிளகாவாக எடுக்கணும், காம்பை வந்து நீக்கக்கூடாது. இந்த பச்சை மிளகாவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு இதில் நம்ம சேர்த்துடணும். அப்படி சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம தயிர் வந்து சீக்கிரமாகவே புளிக்காது. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி கூட உங்கள் தயிரை புளிக்காமல் வச்சுக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாக்கு வாசனையும் பிடிக்காது. சில பேருக்கு வீட்டில் அந்த சமயத்தில் பச்சை மிளகா இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன துண்டு இஞ்சை தோல் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வேண்டாம் இல்லை இல்லைன்றவங்க இந்த மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணி கூட உங்களோட தயிரை புளிக்காமல் வச்சுக்கலாம். சேர்க்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு பச்சை மிளகா வாசனை பிடிக்கும், சிலவங்களுக்கு இஞ்சியோட வாசனை பிடிக்கும். எந்த வாசனை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி சேர்க்குறனால சீக்கிரமாகவே நம்மளுக்கு தயிர் புளிக்காது. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்ட வாடையும் வராது. சிலவங்க பார்த்திங்கன்னா வீட்டில் பச்சை மிளகாவும் இருக்காது, இஞ்சியும் இருக்காது. சிலவங்களுக்கு இந்த ரெண்டு வாடையுமே பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வேறு ஒரு டிப்பு வந்து சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது சேர்க்குறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு வாசனையும் எந்த ஒரு சேஞ்சஸும் வராது தயிரில். அந்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேங்காய் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த தேங்காய் தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதில் உள்ள பேக்கில் உள்ள தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. தோல் வந்து சேர்க்கக்கூடாது. பேக்கில் உள்ள தோலை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். ஸோ நம்ம தேங்காய் சேர்க்குறனால எந்த ஒரு வாசனையும் சேஞ்சஸும் எதுவுமே வராது. தயிர் வந்து தயிரோட வாசனையிலேயே தான் இருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நாளைக்கு நம்மளுக்கு வந்து புளிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வாசனை வந்து பிடிக்காது, இஞ்சியோட வாசனையும் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயிர் நிறைய நாளைக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் புளிக்கவும் செய்யாது, கெட்ட வாடை வரையும் செய்யாது. ஸோ இந்த மூணு மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மூணு மெத்தடும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா புதினா இலைகள் இருந்தால் கூட உங்கள் தயிரில் சேர்த்துக்கலாம். புதினா இலைகள் வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக இலைகள் வந்து பிச்சு இதில் போட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இதே மாதிரி தயிர் வந்து நிறைய நாளைக்கு புளிக்காமல் இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் தயிர் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய நாளைக்கு வந்து தயிர் புளிக்காமல் இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நம்ம கடையிலேருந்து மோரோ தயிரோ வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே உரம் ஊற்றி தயிர் மோர் வந்து சாப்பிட்றதுனால அதனுடைய பலன்கள் வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதோட நம்ம பாக்கெட் பாலை தவிர்த்துட்டு பசும்பாலில் தயிர் மோர் வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் உர ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்து நான் வந்து எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் உணவில் கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரில் பார்த்தீங்கன்னா நிறையவே நல்ல பாக்டீரியா இருக்குது. அது எல்லாமே நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தயிர் உர ஊற்றி உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நல்ல வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய tips வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டைம் கிடைக்கும் போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.